ஸோ கால் வீங்குது கால் வீங்குது. Hello everyone, this is Doctor Yogesh, senior consultant from Sri Lakshmi Hospital, Velachery. So கால் வீங்குது கால் வீங்குது. ஸோ இது வந்து எதனால் கால் வீக்கம் ஏற்படுதுன்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் இரத்த சோகை இருந்தால் வரும். செகண்ட் வந்து நம்மளுடைய ஹார்ட்டு, நம்மளுடைய கிட்னி, நம்மளுடைய லிவர், இது மூணுத்தில் எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் கால் வீக்கம் ஏற்படும். மூணாவது விஷயம் பார்த்தோன்னா, சில பேர் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க வந்து அந்த ஹைப்பர் டென்ஷன், இரத்த கொதிப்பு இருக்கவங்க வந்து சில டேப்லெட்ஸ் எடுக்கிறதுனால கால் வீக்கம் ஏற்படும். ஸோ இது எல்லாமே வந்து கால் வீக்கத்தோட காமன் அறிகுறிகள், காமனோட காசஸ். இப்போ கால் வீக்கம் ஒரே ஒரு காலில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அது இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். ஸோ இன்ஃபெக்ஷன்னு பார்த்தோம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த கொசுக்கடினால வர நம்மளுடைய ஃபிலேரியாசிஸ்னால வர்றது. ஸோ ரெண்டு கால் வீக்கம், ஒரு கால் வீக்கம் யாராக இருந்தாலும் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு சின்ன அறிகுறியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன அந்த டிசீசஸோட சின்ன அறிகுறியாக இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு போகாமல் முதல்ல நம்ம பார்த்துட்டோன்னா கண்டிப்பாக நம்மளுடைய டிசீஸ்லேருந்து மீட்டுடலாம். Thank you.